விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். டெல்லியில் இருந்து சென்னை திரும்பிய அவர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்துக்கு நீட் தேர்வில் இருந்து விலக்கு, வர்தா புயலுக்கு நிவாரணம், தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவித்தல், விவசாயிகளுக்கு நிவாரண நிதியாக 39,000 கோடி ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை பிரதமர் சந்தித்து வலியுறுத்தியதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
தமிழக மாணவ மாணவி நலன் கருதி நீட் தேர்விலிருந்து விலக்களிக்க தமிழக சட்டமன்றத்தில் சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வுக்கான நீட் சட்டமுன் வடிவிற்கு மத்திய அரசின் ஒப்புதலை விரைவில் தரவும், தஞ்சாவூரில் எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைவில் நிறுவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளேன். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு விரைவாக ஒப்புதலை வழங்க வேண்டும் என்று பாரத பிரதமர்களை கேட்டுக்கொண்டேன். பாரத பிரதமர் அவர்களும் ஆவண செய்வதாக தெரிவித்துள்ளார்கள். காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை வாரியம் மற்றும் காவிரி நதிநீர் ஒழுங்குமுறை குழு விரைவில் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளேன்.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் எந்த திட்டத்தையும் தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஹைட்ரோ கார்பன் திட்டம் தொடர்பாக விவசாயிகள் தன்னை சந்திக்க இருப்பதாகவும் அவர்கள் வைக்கும் கோரிக்கைகளை வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார்.
இதில் சம்பந்தப்பட்ட விவசாய பெருமக்கள் கலந்து ஆலோசிக்காமல் மாநில அரசின் ஒப்புதல் இன்றியும் ஹைட்ரோ கார்பன் திட்டப் பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என மாண்பு பிரதமர் அவர்களை கேட்டுக்கொண்டேன். நெடுவாசலை பற்றி பாரத பிரதமரை சொல்லியிருக்கின்றோம். இது மத்திய அரசுடைய திட்டமாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களிடத்திலே முழுமையாக நான் ஏற்கனவே இங்கே சொன்னதைப் போல விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவிற்கு இருக்க வேண்டும். எந்த திட்டமாக இருந்தாலும் இதே புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியிலே விவசாயிகள் பாதிக்காத திட்டம் தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். அதைத்தான் இப்பொழுதும் அம்மாவுடைய ஆட்சி தொடர்கின்றது. அவருடைய அம்மாவுடைய ஆட்சி காலத்திலும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவுக்கு எந்த திட்டமும் தமிழகத்திலே கொண்டு வரும். தமிழகத்தில் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத அளவிற்கு அந்த திட்டத்தை அனுமதிப்போம். விவசாயிகள் பாதிக்கக்கூடிய திட்டம் எதுவாக இருந்தாலும் தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.